வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February fifteen என்ன நாள்? SINGLES AWARENESS DAY. இது பார்த்தீங்கன்னா சேடுன்னு சொல்லுவாங்க. February fourteen Valentine's Day. So அது காதலர்களுக்கான தினம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா யார் யார் சிங்கிள்ஸாக இருக்காங்களோ, காதலிக்காமல் இருக்காங்களோ, ஆண் பெண் இருபாலருமே காதலிக்காமல் இருக்கவங்களுக்காக, தனிமையில் இருக்கவங்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் SINGLES AWARENESS DAY. So இதோட ஒரிஜின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக சிங்கிள் டேன்னு இருந்தது. ஃபர்ஸ்ட் சைனாவில் நஞ்சிங்கம் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் நைன்டீன் நைன்டி த்ரீல ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இன்னும் கூட பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸ் டேன்னு அங்கே வந்து ஆன்லைன் இவெண்ட் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. அலிபாபா கம்பெனிலாம் அதை நடத்துகிறாங்க. பயங்கரமான ஆன்லைன் ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி யூஎஸ்ல டஸ்டின் பேர்னஸ் அப்படின்ற ஒரு டூ தௌசண்ட் ஒன்ல அவர் ஹை ஸ்கூல் படிக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மூவ்மெண்ட் ஆரம்பிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் வேர்ல்டு ஃபுல்லாக SINGLES AWARENESS DAY. So அதில் ஜென்ஸு, லேடிஸு எல்லாருமே கூட இருக்கலாம். யார் யார் சிங்கிள்ஸோ எல்லாருமே சேர்ந்து அவங்க அவங்களுக்கு gift கொடுத்துக்கலாம். ஸோ அவங்க வந்து தனிமையில் அவங்க அந்த டைமை வந்து கவலைப்படாமல், காதலர்கள் இல்லையேன்னு சொல்லிட்டு இல்லாமல் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு அந்த டைமாக இருக்கலாம். அதுக்காக தான் SINGLES AWARENESS DAY February fifteenth. So இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொரியாவில் பார்த்தீங்கன்னா பிளாக் டேன்னு செப்பரேட்டாக ஒரு நாள் சிங்கிள்ஸ்க்காக கொண்டாடுறாங்க. ஃபின்லாண்டில் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டேன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒரு நாள் கொண்டாடுறாங்க. ஒரு ஒரு கண்ட்ரிலையும் சிங்கிள்ஸ் டேன்னு செப்பரேட்டாக இருக்கு. வேலண்டைன்ஸ் டேக்கு கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இன்னைக்கு சிங்கிள்ஸ் அவேர்னஸ் டேவோட கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர். ஆனால் சிங்கிள்ஸ் அவேர்னஸ் டேன்னு சொல்லிட்டு மொத்த எல்லா சிங்கிள்ஸுங்களுமே, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாருமே, யார் யார் சிங்கிளோ எல்லாரும் சேர்ந்து அதை அதை வந்து தனிமையில் கொண்டாடலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம், நம்ம காதலர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கொண்டாடுறதுக்காக தனியாக வச்சிருக்கிறது தான் SINGLES AWARENESS DAY. Singles AWARENESS DAY உருவாக்குன டஸ்டின் பர்னஸே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் அவரே கல்யாணம் பயணம் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. February fifteen singles awareness day. January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் தினமும் என்ன நாள்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்காக சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமாக வீடியோக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.